மரியாதை இருந்தது. பட் எல்லாரையும் எடப்பாடி பழனிசாமியும் வாங்கிட்டு ஏமாத்துற, சீமான் அவர்களையும் ஏமாத்துற, இப்ப நாளைக்கு விஜயவும் ஏமாத்தி நடுரோட்ல நிறுத்த போற. இந்த சவுக்கு அவர் மீடியாவில உட்காந்துக்கிட்டு தமிழக வெற்றி கழகம் தான் மூணாவது அணி அப்படின்னு சொல்றதுனால மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏமாத்த மாட்டீங்க அப்படின்னு நம்புறேன். ஏன்னா நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். டமி வா, டமி வா. என்ன பாக்குறீங்க? இந்த டாமிக்கு இதை மாதிரி பிஸ்கட் போட்டா கூட கொஞ்சம் நன்றியோட இருக்கும். ஆனா இந்த சவுக்கு சங்கர் எந்த காலத்திலயும் யாருக்கும் நன்றியோட இருக்கவே மாட்டாரு போல. ஏன்பா சவுக்கு சங்கரை பிடிச்சிட்டு திட்டு அப்படின்னா, எனக்கும் அவருக்கும் வாக்கியா தகராறுன்னா கிடையாதுங்க. ஒரு சேனல் நானும் பார்ப்பேன், நிறைய புதிய விஷயங்களை சொல்லுவாரு, நிறைய சோர்ஸ் இருக்கிறதுனால நிறைய விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணுவாரு, பார்ப்போம் தான். அதுக்காக அவர் செய்யக்கூடிய நம்பிக்கை துரோகம், அவர் செய்யக்கூடிய கெட்ட விஷயங்களுக்கெல்லாம் நம்ம கூட நிக்கணும்னு கிடையாது. நல்லது செஞ்சா அந்த ஆள் நல்லது செய்யறாரு, கெட்டது செஞ்சா அந்த ஆள் கெட்டது செய்யறாரு அப்படின்னு சொல்றதுக்கு தான் நம்ம இங்க உட்காந்துருக்கோம். இந்த ஆளு யாருக்குமே உண்மையா இல்லைங்க. அதாவது நீங்க ஒரு காசை வாங்கிட்டு கூட ஏமாத்தலாம், ஆனா ஒருத்தவங்க உங்க மேல நம்பிக்கையா இருந்தாங்க அப்படிங்கிறப்போ அந்த நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாதுல்ல. எடப்பாடி பழனிசாமி சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டதுக்கு சட்டமன்றத்துல பேசினாங்க. இத மாதிரி சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட அந்த விஷயத்தை பத்தி சட்டமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி பேசினாங்க. ஆஹ் சீமான் அவர்கள் வந்து சவுக்கு சங்கர் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் நேரடியா போய் சந்திச்சு, என் தம்பி தான், என் தம்பி நின்னா அப்படின்னா அந்த தொகுதியில நான் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரே நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சோ அப்படி இருந்த நம்பிக்கையோட சவுக்கு சங்கராலே இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த காரியமும் ஆக போறது கிடையாது. ஆனா ஒரு பத்திரிகையாளரா திமுக ஆஹ் சவுக்கு சங்கரை அடக்குது ஒடுக்குது அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் கூட நின்னாங்க. பட் இந்த இப்போ புதுசா ஒரு ரூட் எடுத்து புதுசா தமிழக வெற்றி கழகத்துல காசு வாங்கிட்டு இந்த பொழப்பு என்னத்துக்குன்னு தெரியலங்க. நான் கே நான் விசாரிச்ச வரைக்கும் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்திட்ட இருந்து இப்போ சவுக்கு சங்கருக்கு ஒரு பெரிய அமௌண்ட் அப்படிங்கிறது கைமாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த தமிழக வெற்றி கழகம் இருக்காங்களே, எத்தனை பேருக்கு தான் காசு கொடுப்பாங்கன்னு தெரியல. ஆதவ அர்ஜுனால தொடங்கி இந்த பிரசாந்த் கிஷோர் வரைக்கும் ஆலோசகர் ஆலோசகர்னு சொல்லிட்டு வரிசலா காசை கொடுத்து கொடுத்து பாக்குறாங்க. வரானோ என்னமோ விருந்தாளிக்கு வர மாதிரி ரெண்டு நாள் வரானோ, கட்சியில தங்குறானோ, மூணா நாள் போறானோ அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய நிலைமை அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. சோ அதுல இப்ப இருந்தவங்களாவது பரவாயில்ல, இந்த சவுக்கு சங்கரை வந்து ஒரு லிஸ்டா இருந்து டிவிக்கோட மவுத்தா இருந்து இவர் செயல்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கு இப்போ தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாட்டுல நம்பர் ஒன் கட்சி. அது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு பேசிட்டு இருக்காரு. அது இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் ஆட்சியை பிடிக்குதா இல்ல சைடுல நிக்கிற தூணை பிடிச்சிட்டு ஓரமா நிக்குதா அப்படிங்கிறதுலாம் தெரிய வரும் சவுக்கு சங்கர் அவர்களே. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, சவுக்கு சங்கருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அதிமுகவுல நம்ம விசாரிச்ச வரைக்கும், ஏன்னா அதிமுகவுக்கு தானே இவ்வளவு நாள் பேசிட்டு அப்படி ஃபேவரா பண்ணிட்டு இருந்தாரு. சோ என்ன பிரச்சனை அதிமுகவுக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனை, நாம் தமிழருக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிடுறேன். நம்ம அதிமுகவுல விசாரிச்ச வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எலெக்ஷன் வர டைம்ல தானே பேரம் அப்படிங்கிறது அதிகமாகும். இந்த கட்சியில வந்து நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா அப்படிங்கிற இதெல்லாம் வரும்ல. சவுக்கு சங்கர் என்ன நினைச்சிட்டு பாரு, நான் எடப்பாடி பழனிசாமியே நேர்ல போய் மீட் பண்ணி பேசுவோம், நான் உதயநிதி ஸ்டாலினையே எம் கே ஸ்டாலினே நேர்ல மீட் பண்ணி பேசுவோம். சோ நான் தான் அதிமுகவுல பெரிய ஆளு, நான் சொல்றதுதான் மேல இருக்கவங்க எல்லாம் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு திமிருத்தனம் அது நார்மலாவே சவுக்குக்கு இருக்கும். நீங்க வீடியோல பாத்துருந்தீங்கன்னாவே தெரியும். சோ அத மாதிரியான அப்ரோச் அப்படிங்கிறத அதிமுகவுல வச்சிருக்காரு. அதிமுக கட்சிக்குள்ள இதுக்காக இவ்வளவு நாள் எவ்வளவு பேர் பாடுபட்டு இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் சவுக்கு சங்கர் கண்ட்ரோலுக்குள்ளதான் வரணும். இந்த மீடியா ஃபுல் இதை வந்து கண்ட்ரோலை வந்து சவுக்கு சங்கர் தான் எலெக்ஷன் வரைக்கும் வச்சிருப்பாரு அப்படிங்கிற அப்ரோச்ச எடப்பாடி பழனிசாமி அவங்க டீம் கிட்ட இந்த சவுக்கு சங்கரை கொடுத்திருக்காரு. எந்த அமௌண்ட் மீடியா சம்பந்தமா இறங்கினாலும் என்னை தாண்டி தான் இறங்கணும், யாரா இருந்தாலும் என்னுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அப்ரோச்சை வச்சிருக்காரு. சோ இங்கதான் வந்து ஒரு கிளாஷ் அப்படிங்கிறது அதிமுகவுக்கும் சவுக்குக்கும் வர ஆரம்பிக்குது. இது போக இவ்வளவு நாள் காசு கொடுத்துதான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் எலெக்ஷன் வருது இல்ல, அவருக்கு டிமாண்ட் அதிகமாகுது இல்ல, கேட்டுட்டு இருந்த தொகையை விட இன்னும் வந்து எனக்கு நிறைய வேணும் அப்படின்னு அதிமுக கேட்டுட்டு இருந்திருக்காரு. நார்மலா எடப்பாடி பழனிசாமி பத்தி அவரு கூட பழகக்கூடியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாருப்பா, அவரு இதுதான் சரி அப்படின்னு நினைக்கிறாருன்னா அதை முழுசா நம்புவாரு, நூறு சதவீதம் நம்பி அதை செய்வாரு. சோ நீங்க போயிட்டு அவருக்கு ஆர்டர் போட்டு கண்ட்ரோல் பண்ணி இதை இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு சொல்லலாம் அவரை நீங்க மாத்த முடியாது அப்படின்னு தான் சொல்றாங்க. சோ சவுக்கு வந்து அதை மாதிரி ஒரு அப்ரோச்சை வச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி பிரசாந்த் கிஷோர் வந்து அதிமுகவுல இருந்து எதுக்கு துரத்தி அடிக்கப்பட்டாருன்னு உங்களுக்கு தெரியும். பிரசாந்த் கிஷோர் போயிட்டு அவரு தான் கட்சி, நான் தான் உங்களை சிஎம்ஏ ஆக்குவேன், அதாவது அந்த ஃபுல் கிரெடிட் அவங்களுக்கு போற மாதிரி சில பேர் வேலை பார்ப்பாங்கல்ல, வேலை கம்மியா பார்த்தாலுமே ஆனா கிரெடிட் ஃபுல்லா போற மாதிரி காட்டிப்பாங்கல்ல. சோ அத மாதிரி பிரசாந்த் கிஷோர் காமிக்க போய் தான் எடப்பாடி பழனிசாமி நீ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோரை அனுப்பிச்சு விட்டாரு. சோ அதே மாதிரியே நானும் இருப்பேன் அப்படின்னு சவுக்கு சொன்னதுதான் அதிமுகவுக்கும் சவுக்குக்கும் வந்த பிரச்சனை. அதிமுக வந்து சவுக்கை கட் பண்ணி விட்டாங்க. உன்னை நம்பி கட்சி கிடையாது, இது பல காலத்து கட்சி, சும்மா நாலு பேச்சு பேசுனா நீ வந்து கட்சி ஆயிடலாம்னு நினைக்காத அப்படிங்கிற மாதிரி கட் பண்ணி விட்டாங்க. சோ இவ்வளவு நாள் அங்கேருந்து வந்துட்டு இருந்ததுல, வர வேண்டியதெல்லாம் வந்துட்டு இருந்ததுல, சோ திடீர்னு கட் ஆனதும் சவுக்குக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியல, கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ இத்தனை நாள் வந்துட்டு இருந்த வருமானம் போச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு என்னடா பண்ணலாம், போய் பேசாம டிஎம்கே காலிலே விழுந்துருவோமா, உழமாட்டார்லாம் நினைக்காதீங்க, அந்த ஆள் காசுக்காக எதையும் பண்ணக்கூடியவர் தான், இதுக்கு முன்னாடி காலங்காலமா பண்ணிட்டு இருந்த நபர் தான் வச்சுக்கோங்களேன். சோ அப்படி டிஎம்கே காலிலேயாவது போய் உழுந்துடலாமா, நம்ம பழப்பு ஒண்ணுமே அப்படின்னு சவுக்கு வந்து அப்படியே தத்தளிச்சுட்டு இருந்த டைம்ல தான் டிவிக்கு வந்து வாலண்டியரா வந்து வண்டியில ஏறுற மாதிரி சவுக்கு கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. எவ்வளவு கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல. இப்ப சவுக்கு வந்து டிவிகே புகழ்ந்து பேசுறதுனாலயும் அவரு வந்து பேசுறதுனாலயும் இருபத்தி ஆறுல டிவிகே என்னமோ ஆட்சி பிடிச்ச பிடிச்சிருமா என்னன்னு தெரியல. ஆனா பணம் இருக்கு போல, விஜய் விஜய் சுத்து வட்டாரத்துல பணம் பெருசா இருக்கு போல, அந்த பணத்தை வந்து செலவு பண்ணி அழி இந்த savukku shankar வந்து இது மாதிரி அதிமுக, திமுக, தமிழக வெற்றி கழகம் இந்த மூணு அணி தான் அப்படின்னு சொல்றதுனால மட்டுமே நம்ம தமிழக வெற்றி கழகம் வந்து மூணாவது அணியா வந்துருமா? நீங்களே சொல்லுங்க. இந்த சவுக்கு அவர் மீடியாவில உட்காந்துக்கிட்டு தமிழக வெற்றி கழகம் தான் மூணாவது அணி அப்படின்னு சொல்றதுனால மட்டுமே நீங்க வந்துருமா சொல்லுங்க. நீங்க நாம் தமிழரை புறக்கணிச்சது கூட ஏதோ பண்ணிட்டு போறேன்னு இல்லை, ஆனா அந்த நக்கல் சிரிப்பு, அந்த நையாண்டிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு பத்திரிகையாளரா செய்யவே, பத்திரிகையாளர்னு சொல்ல வேணாம் விடுங்க, இனிமேல் அந்த ஆளுக்கு அவ்வளவு மரியாதை கிடையாது. ஏன்னா ஒரு எட்டு சதவீதம் வாங்க ஓட்டு வாங்கின கட்சியே ஒரு கட்சி இல்லைன்னு சொல்ற, ஒரு ஓட்டு கூட வாங்காத விஜயை நீ காசு வாங்கிக்கிட்ட அப்படிங்கிறதுனால விஜய் வந்து இங்க மூணாவது அணின்னு சொல்ற அப்படின்னா உன்னை எப்படி பத்திரிகையாளரா சொல்ல முடியும்? சோ இங்க இப்ப அடிக்கணும் அப்படின்னா விஜயை வந்து நீங்க திமுகவை விட பெரிய ஆளு அப்படின்னு இங்க சொல்ல முடியாது, மண்டையை உடச்சு விட்டுருவாங்க. அதிமுகவோட பெரிய ஆளு அப்படின்னு சொல்ல முடியாது, மண்டையை உடச்சு விட்டுருவாங்க. சோ மூணாவது இடத்துல இருக்கக்கூடியது அப்படின்னா நாம் தமிழர் தான். சோ அந்த இடத்த ஃபர்ஸ்ட் விஜய் புடிச்சிட்டாரு, நாம் தமிழரை தாண்டி வந்துட்டாரு அப்படின்னு ஒரு விஷயத்த savukku shankar செய்யணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நாம் தமிழரை போட்டு அடி அடி அடின்னு அடிக்கணும். சோ அதுக்காக தான் இப்போ நாம் தமிழரை டார்கெட் பண்ணி இந்த சவுக்கு வந்து அடிச்சிட்டு இருக்காப்புல. சிஎம் போயிட்டு ஆஹ் சீமான் அவர்கள் சந்திச்சாங்கல்ல, சோ சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்த இருந்தவங்க நீங்க சிசிடிவி வச்சுட்டா கூட அந்த இடத்த நடந்த விஷயத்த அவ்வளவு கிளியரா சொல்ல முடியாதுங்க. ஆஹ் அங்க பேசுன சீமான் அவர்கள் கூட அந்த இடத்த என்ன நடந்தது அப்படின்னு அவ்வளவு கிளியரா சொல்ல முடியாது. ஆனா சவுக்கு மீடியாவில உட்காந்துட்டு அவ்வளவு தரமா கிளியரா அந்த இடத்த ஒரு பத்து savukku shankar உட்காந்து எல்லாம் என்னென்ன பேசுறாங்க அப்படின்னு கேட்டிருந்தா கூட இவ்வளவு தெளிவா சொல்ல முடியாது. சாட்டை இது பேசுனா இருப்பா, எம் கே ஸ்டாலின் இது பேசினா இருப்பா, சாட்டை வந்து தமிழக வெற்றி கழகத்தை நான் அடிச்சு தள்ளுறேன், நான் அடிச்சு தூக்குறேன் அவங்கள அப்படின்னு சொல்லிட்டா இருப்பா. அதாவது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, சீமான் வந்து திமுக கிட்ட விலை போயிட்டாராம். இப்ப அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே டார்கெட் என்ன அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தை அடிச்சு காலி பண்ணணுமா, அதுக்காக தான் போய் சீமை மீட் பண்ணிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாரு. இன்னொரு விஷயம் சொல்றாரு, அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்துல முடிச்சிடுறேன். என்ன அப்படின்னா, இப்போ பதினஞ்சு வருஷமா சீமான் அவர்கள் வந்து கட்சியை வளர்த்ததே விஜய் கட்சி தொடங்குவாரு, தொடங்கினதுக்கு அப்புறம் நான் திமுக கூட போய் சேர்ந்துட்டு விஜய் அடிப்பேன் அப்படிங்கிறதுக்காக தான் சீமான் கட்சி தொடங்கி இத்தனை நாளா இவ்வளவு பேரை வளர்த்தாரு அப்படிங்கிற மாதிரி இந்த ஆளோட பேச்சு அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விஜயலட்சுமி வழக்கு வரப்போகுது. சோ அதுக்கு போயிட்டு எம் கே ஸ்டாலின் அவர்களை பார்த்து சந்திச்சுட்டு வந்தா எல்லாம் சரியா போயிடும், எல்லாம் இதுவா போயிடும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் ஒரு பேச்சா? சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போகுது, எம் கே ஸ்டாலின் அவர்களை போயிட்டு நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட் எழுத போறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏதோ பேசணும், ஏதோ உளரணும், ஏதோ வன்மை இருக்கு அப்படின்னா அதை உன் மனசுக்குள்ள வச்சுட்டு பேசாம போயிடு. தேவையில்லாம எல்லாரையும் எடப்பாடி பழனிசாமியமும் வாங்கிட்டு ஏமாத்துற, சீமான் அவர்களையும் ஏமாத்துற, இப்ப நாளைக்கு விஜயவும் ஏமாத்தி நடுரோட்ல நிறுத்த போற, அப்புறம் இப்படி எல்லாத்தையும் நடுரோட்ல நிறுத்திட்டு நீ என்ன பேசுற, என்ன பண்ண போற அப்படின்னு எனக்கு தெரியல. என்னத்துக்காக இந்த பொழப்பு பொழைச்சி வாழணும் அப்படின்னு தெரியல. இதுக்கு மேல இதை பேச வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு வார்த்தைலாம் கொஞ்சம் மாறி வர ஆரம்பிக்குது. அன்பார்லிமெண்ட் வேர்ல்ல பேச வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க இந்த சவுக்கு சங்கர் இந்த நிலைப்பாடு இருக்குல்ல, மாத்தி மாத்தி சவுக்கு சங்கர் மேல உங்களுக்கு மரியாதை இருக்கலாம், எனக்கும் மரியாதை அப்படிங்கிறது இருந்தது, இன்னமும் இருக்கு. அந்த ஆள் சரியா நடந்துகிட்டாரு அப்படின்னா. பட் இப்போ நடந்துட்ட விஷயம் அப்படிங்கிறது என்னால ஏத்துக்கவே முடியல. நீங்க இவருடைய நிலைப்பாடு இந்த இதெல்லாம் அந்த அமீபா மாதிரி அப்படியே ஷேப்பை மாத்திக்கிட்டே இருக்காருல்ல, இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? சவுக்கு சங்கரை பத்தி உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இத மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏமாத்த மாட்டீங்க அப்படின்னு நம்புறேன். ஏன்னா நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.